So hi hello friends, welcome to all. So இன்றைக்கான வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து T N P S C group four two thousand twenty five. So இதுக்கு வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து அலௌன்ஸ் பண்ணுறதா சொல்லியிருந்தேன். ஸோ இந்த மந்த் எண்டில் உங்களுக்கு வந்து ஷெட்யூலும் ரெடி பண்ணி கொடுக்குறேன், நைன் மந்த்துக்கான ஸ்டடி பிளான் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறதாவும் சொல்லியிருந்தேன். ஸோ நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் வந்து எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன் டேக்கு உள்ள லெசன் என்னென்ன நீங்கள் படிக்கணும் அப்படின்னா, தமிழ் படிப்பீங்க ஒரு இயல், ஜிகே ஒரு லெசன் படிப்பீங்க, மேக்ஸில் ஒரு மாடல் பார்ப்பீங்க, ப்ளஸ் சயின்ஸ் பார்ப்பீங்க. ஓகேங்களா? சயின்ஸில் ஒரு டாபிக். இதே வந்து செகண்ட் டே பார்த்தீங்கன்னா தமிழில் ஒரு இயல், ஜிகேயில் ஒரு லெசன், ப்ளஸ் பார்த்திங்கன்னா மேக்ஸ் மாடல். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த ஒன் வீக் ஃபுல்லாக வந்து தமிழ் சிலபஸ் வைஸில் ஒரு டாபிக் படிப்பீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி சயின்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு டாபிக், இப்படி தான் இருக்கும் ஒன் வீக்கு. ஸோ சண்டே வந்து உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆறு நாள் வந்து நீங்கள் என்ன படிச்சிங்களோ அது வந்து ஃபுல் டெஸ்ட்டாக சண்டே வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். டூ ஹண்ட்ரட் மார்க்குக்கு ப்ளஸ் டெஸ்ட்டு வந்து லைவ் டெஸ்ட்டாக தான் நடக்கும் அப்படின்னும் நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவில் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோவுக்கான லிங்க் தரேன், பாருங்கள். ப்ளஸ் இந்த வீடியோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ என்னுடைய பிளான் வந்து இப்படி தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு வந்து நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ நிறையா பேருக்கு வந்து ஸோ இந்த மெத்தடில் கொண்டு போனால் நல்லாயிருக்குமே, ஸோ இப்படி கொண்டு போனால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் தோணும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து எப்படி டெஸ்ட் பேட்ச் வந்து கொண்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக உங்களை கமெண்ட் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கு வந்து எந்த கமெண்ட் வந்து அதிகமான மெஜாரிட்டியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மெத்தடில் கொண்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து எந்த கமெண்ட் வந்து அதிகமாக இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து என்னுடைய ஸ்டடி பிளான் வந்து ரெடி பண்ணுவேன். அந்த மெத்தடில் வந்து டெஸ்ட் பேட்சையும் வந்து கொண்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மெத்தடில் கொண்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு இந்த மெத்தடில் கொண்டு போனால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இதை நான் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டடி பிளான் கொண்டு போகிறேன். ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிற டீட்டெயிலையும் வந்து நான் வந்து உங்களுக்கு ஃபுல் ஸ்டடி பிளான் கொடுப்பேன் இல்லையா, ஸோ அப்போ வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து நம்மளுடைய ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இது உங்களுக்கான ஒரு வாய்ப்பு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி யாரும் வந்து கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து எப்படி இருக்கோ அப்படி தான் கொண்டு போவாங்க டெஸ்ட் பேட்சை. பட் நான் வந்து உங்கள்கிட்ட கேட்குறேன். ஓகேங்களா? ஸோ ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ ஏன்னா இப்போ ஹவுஸ் ஒய்ஃபுக்கெல்லாம் டைம் வந்து கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி ஒர்க்கு போகிறவங்களுக்கும் ஒரு ஒரு டைம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்து உங்கள்கிட்ட நான் கேட்குறேன். ஏன்னா என்னுடைய டெஸ்ட் பேட்ச் வந்து எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி இருக்கணும், எல்லாருக்குமே வந்து டைம் கரெக்டாக இருக்கணும், கரெக்டாக டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணணும், அப்படி தான் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் உங்கள்கிட்ட நான் வந்து நான் கேட்குறேன். அதனால் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நான் அந்த கமெண்ட்டை பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து கொண்டு போகிறேன். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி நம்மளுடைய இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் டெலகிராம் சேனல் லிங்க் தரேன். நிறைய பேருக்கு வந்து டெலகிராம் சேனல் லிங்க் வந்து தெரியலை. ஸோ அதை லிங்க் தரேன், அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you to all.